ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜும் ரோஹிணியும் வந்து காசு கிடச்ச சந்தோஷத்தில் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. விஜயாவும் அண்ணாமலை சார் என்ன ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வரீங்க, ஒன்றும் நாளும் கிழமை கூட விசேஷம் எதுவும் இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த மாதிரி அப்பா வந்து மனோஜுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா காசு அனுப்பிச்சிருக்காரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு ஜெயிலில் இருக்கிறவர் எப்படி காசு அனுப்புனாரு அப்படின்னு சொ கேட்குறாரு. ரோஹிணி வந்துட்டு அவர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எனக்காக மாமா கிட்ட கொடுத்து வச்சுருந்தாரா அப்படின்னு சொல்லவும், ஓ அப்போ அவர் ஜெயிலுக்கு போக போகிறார் முன்னாடியே தெரியுமா அவருக்கு அப்படின்னு முத்து கேட்குறாரு. இது ஒரு நல்ல கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. நன்றி அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் இங்கே வரத்துக்கு முன்னாடியே மாமா கிட்ட கொடுத்து வச்சுருந்தாராம், அப்போ அவர் வரும்போதே எடுத்துகிட்டு வந்திருக்கலாமேன்னு மீனா கேட்குறாங்க. அவ்வளோ கேஷ்லாம் ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி விடுங்க, எப்படியோ காசு வந்துடுச்சு, அப்பாவுக்கு வர வேண்டிய காசை கொடுத்துட்றா, மீதி காசை எப்போ தரப்போகிறா அப்படின்னு கேட்கவும் ரோஹிணி மனோஜு ஷாக் ஆகிடுறாங்க. ஐயோ டே, அது அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு கொடுத்த காசு, அதை நம்ம கேட்கக்கூடாது அப்படி அண்ணாமலை சார் சொல்கிறாரு. நீ ரொம்ப நல்லவனா இருக்கப்பா, அதான்ப்பா உன் பிரச்சனையே அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்காக நம்ம நல்லவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லைடா, நமக்காக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. ரவி இருந்துக்கிட்டு ஆமாண்டா, அதை வந்து அவங்க மாமனார் கொடுத்த காசு நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. சரி, ஆல்தவே நீங்கள் புது பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, வாழ்த்துக்கள்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. நீ படித்த பொண்ணு, அதான் வந்து வாழ்த்து சொல்கிற, சில பேர் வயித்தெரிச்சலில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் மீனா ஒன்றை தான் எங்கள் அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. பின்ன வேற யாரை இவ்வளோ பாசமாக அத்தை சொல்ல போகிறாங்க, எனக்கு இப்படிலாம் சொல்ல தெரியாது, உங்கள் வியாபாரம் நல்லா இருக்கும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அடுத்த சீனில் முத்தும் மீனாவும் ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் சேர்ந்து ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணுற மாதிரியே எனக்கு தோணுது, அவங்க அப்பா காசு அனுப்பியிருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ வீட்டில் இப்போ தான் பிரச்சனைலாம் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு, ஸ்ருதி ரவி வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க என்ன மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் அவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து மீனா சொல்கிறாங்க. அடுத்த சீனில் டைனிங் டேபிள் எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. விஜயா இருந்துட்டு ரோஹிணிக்கு இந்தா ரெண்டு முட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கவும் முத்து இருந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் இன்னும் முடியல, நீங்கள் அதுக்கு போய் முட்டை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டையை எடுத்துட்டு நீ சட்னி வச்சுட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிடுறாங்க. மனோஜ் வந்து பரவாயில்ல விடு, எது சாப்பிட்டாலும் சந்தோஷம் தான், எனக்கு வெஜிடேரியன் சாப்பிட்டா உடம்பு ஹெல்த்து தான், நான் அதே சாப்பிட்டுக்கிறேன். முன்னெல்லாம் என்னை வெட்டி பையன் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, இனிமேல் அப்படி பேச முடியாதுல்ல, பதினஞ்சு லட்ச ரூபா காசு இருக்குது, அந்த தெம்பு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோஜ் சொல்கிறாரு. விஜயா இருந்துக்கிட்டு விட்றா, அவன் வயித்தெரிச்சல்ல பேசுகிறான், அவங்க மாமனார் உன் மேலே அக்கறையாக காசு அனுப்பிச்சிருக்காரு, அவனுக்கு அப்படி யாரும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா கடுப்பாறாங்க. சீக்கிரமாகவே இந்த மனோஜ் ரோகிணி வீட்டில் மாட்டிட்டு அசிங்கப்படுறதை பார்க்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து ஆவலாக இருக்கீங்க, நான் ரொம்பவே வந்து அந்த எபிசோட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.